உனக்குள்ளே ஓர் உந்துதல். பெண்ணே நீயோ இனிக்கும் பழ ரசம். நீ எனக்காக வந்து விடு என் கைவசம். எனக்கு செய்து கொடு இன்றே பால் பாயாசம். அதை செய்து தருவாய் இப்போதே இலவசம். இப்போது எனக்கு செய்ய போகிறாய் அதிரசம். நீ எனக்கு கிடைப்பதே ஒரு வகை அதிர்ஷ்டம். எதற்காக உனக்கு என் மீது வருகிறது பயம்? அதை உடைத்தெறிந்திடு, உனக்குள் நம்பிக்கை வரும், சுகமாய் வாழ்ந்திடலாம். நாம் இருவரும் எவருக்கும் தானாக அமைந்திடாது. விரும்பும் நல்ல வரனும் நலமான வாழ்க்கையும் அவரவர் முயற்சியால் அவரவர் கையில் தான் என்றும் உள்ளது. அமைத்து வாழ்வதும் அமையாமல் அவதி படுவதும் அவரவர் கையில் தான் உள்ளது. இனி உன் இஷ்டப்படி செயல்படு. கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.